பிரான்சின் சில பகுதிகளில் வெப்பநிலை -9 பாகைக்கும் குறைவாக காணப்படும் என வானிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. வார இறுதி வரை கடுமையான குளிரான காலநிலை நிலவும் நிலையில் எதிர்வரும் 7 நாட்களுக்குள் குளிரான காலநிலை நீடிக்கும் என வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் வெப்பநிலை -5 பாகையாக இருக்கும். ஆனால் நாட்டின் பல பகுதிகளில் -1 பாகை மற்றும் 0 பாகை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடுமையான குளிர் குறிப்பாக பூஜ்ஜியத்திற்கு கீழே குறையும் போது உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த காலநிலை வயதானவர்கள் அல்லது பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு கடினமானதாக இருக்கும் என துறைசார் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் குளிரிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று அதிகாலை முதல் கடுமையான குளிருக்கான 4 எச்சரிக்கைகளில் இரண்டாவது மிக கடுமையான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. வாரத்தின் பிற்பகுதியில் நாடு முழுவதும் வெப்பநிலை சற்று அதிகரிக்கும். எனினும் வானிலை மிகவும் குளிராக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நாளைய தினம் சில மத்திய பகுதிகளில் குறைந்தபட்சம் 0 பாகை மற்றும் மத்திய தரைக்கடல் கடற்கரையை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் குறைந்தபட்சம் மைனஸ் பாகை வரை குறையும். வெள்ளிக்கிழமை சில பகுதிகளில் குறைந்தபட்சம் -2 பாகை வரை வெப்பநிலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.